Preview.
Theni மாவட்டம் தேக்கம்பட்டி மீனாட்சிபுரத்தில் 13/11/2022 அன்று மள்ளர் மீட்புக் களம் ஒருங்கிணைப்பில் தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்க தலைவர் தென்பாண்டி வேந்தர் தேக்கம்பட்டி மாவீரன் சி. பாலசுந்தரராசு அவர்கள் நினைவகம் புதுப்பித்தல் சீரமைப்பு தொடர்பான திட்டமிடல் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்விற்கு முன்பாக மாவீரர் துயிலும் நினைவிடத்தில் தேவேந்திரகுல வேளாளர் பெருந்திரள் மக்களின் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இச்சிறப்புமிக்க கூட்டத்திற்கு மீனாட்சிபுரம் ஊர் குடுமன் வேல்ராஜ் தலைமையேற்று தலைவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்தார். ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்கொடி, ஊர்காலாடி திரு முருகன், ஊர் பொறுப்பாளர்கள் திரு ராஜேந்திரன், திரு சோலை முத்துராஜ், திரு சேகர், திரு தங்கவேல், திரு வேல்சாமி, பள்ளப்பட்டி மருத்துவர் மு. ஈஸ்வரன், அரண்மனை புதூர் திரு செல்வபாண்டியர், ரோசனப்பட்டி திரு சக்திவேல் போன்றோர் முன்னிலை வகித்தனர். மள்ளர் மீட்பு களம் தமிழர் தாயகம் கட்சி நிறுவனர் தமிழர் திரு கு. செந்தில் மல்லர் அவர்கள் திட்டமிடல் குறித்து நிறைவுரையாற்றினார். இயக்கத்தின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். நிறைவாக மருதநில தலைவன் அவர்களின் தலைவரின் புதல்வி திருமதி ப. முத்தம்மாள் மல்லத்தி அவர்களிடம் தலைவரின் திருவுருவப் படத்தை வழங்கி தலைவரின் இல்லத்தில் இடம்பெறச் செய்து வரலாற்று கடனாற்றினார்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.